வணக்கம் மக்களே, CSK இந்த வெற்றி ரெண்டு அணிகளுக்கு இடையில ஒரு கடுமையான போட்டியை ஏற்படுத்தியிருக்கு. POINTS TABLEல என்ன மாற்றம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். CSKக்கும் பஞ்சாப்க்கும் இடையேயான மேட்ச்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அபாரமா CSK அணி ஜெயிச்சிருக்காங்க. 28 ரன்கள் வித்தியாசத்துல பஞ்சாப் அணியை அடிச்சு காலி பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி பாத்தீங்க அப்படின்னா பவுலிங்கை சூஸ் பண்ணியிருந்தாங்க. CSKல அதிகபட்சமா ருத்ராஜ் 32 ரன்கள், டேரியல் மிச்சல் 30 ரன்கள், ரவீந்திர ஜடேஜா 43 ரன்கள்ல சிறப்பாவே ஆடி இருப்பாங்க. எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்த dhoni டக் அவுட் ஆனது அப்படின்றதுதான் ரசிகர்களுக்கு பெரிய டிசப்பாயிண்டா இருந்தது. மத்தபடி ஓரளவுக்கு கொண்டு போய் 167 டார்கெட்டா பிக்ஸ் பண்ணியிருந்தாங்க CSK. அடுத்த ஆடின பஞ்சாப் அணி பாத்தீங்க அப்படின்னா 168 அப்படின்ற இலக்கோட ஆடி இருப்பாங்க. அந்த அணியில பிரப்சிம்ரன் சிங் 30 ரன்கள் எடுத்திருப்பாரு. சஷாங்க் சிங் 27 ரன்கள், மத்த எல்லாம் சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆயிருப்பாங்க. ஹர்ஷல் பட்டேல் 12 ரன்கள், ராகுல் சகார் 16 ரன்கள் அப்படின்னு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி அப்படி இப்படின்னு 20 ஓவர் முடிவுல 9 விக்கெட் இழப்புக்கு 139 ரன்கள் எடுத்திருப்பாங்க பஞ்சாப் அணி. 28 ரன்கள் வித்தியாசத்துல CSK அணி ஜெயிச்சிட்டாங்க. இந்த வெற்றியின் மூலமா CSK பாத்தீங்கன்னா POINTS TABLEல 3வது பிளேஸ பிடிச்சிருக்காங்க. 11 போட்டிகள்ல ஆடி 6 போட்டியில வின் பண்ணிருக்காங்க. 12 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட்டும் பாத்தீங்க அப்படின்னா +0.7ல மெயின்டைன் பண்றாங்க. அஞ்சாவது இடத்துல இருந்த CSK இப்போ 3வது இடத்துக்கு போயிட்டாங்க. CSK பாத்தீங்கன்னா ரன் ரேட் +0.7ல இருக்காங்க. ஆனா LSG மற்றும் SRH இந்த ரெண்டு அணிகளும் +0.0ல தான் இருக்காங்க. இதன் மூலமா கடைசி நேரத்துல ரன் ரேட் பிரச்சனை வந்தா கூட CSK play off போறத உறுதி பண்ணிருக்காங்க. நடுவுல 1-2 கேம்ல தோத்தா கூட ரன் ரேட்டை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க CSK. பஞ்சாப்க்கு ஒரு ஹோப் இருந்துச்சுங்க இந்த கேம்ல. பஞ்சாப் மட்டும் இந்த கேம்ல வின் பண்ணிருந்தாங்க அப்படின்னா 11 கேம்ல ஆடி 10 பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. ஆனா பஞ்சாபோட கனவை CSK காலி பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா CSK third பிளேஸ்க்கு வந்ததுனால லக்னோ சூப்பர் ஜெயின் மற்றும் SRHக்கு இடையில கடுமையான போட்டி ஏற்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.